அதாவது நாங்கள் எதுக்கும் பயப்படலை, எங்கள்கிட்ட ஒன்றும் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதனால் நாங்கள் ஒன்றும் பயந்துண்டு இல்லைங்கிறதுக்காக மெசேஜ் கொடுக்க பார்க்குறாரு. ஆனால் ஆல்ரெடி இப்போ பல விஷயங்கள் இடிக்கு தெரிய வந்து இடி பல சோதனைகள் போட்டு அவங்க நிறைய டீட்டெயில்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ அந்த கேஸ் எல்லாம் எந்த மாதிரி போகுது, கோர்ட்டில் எந்த மாதிரி சொல்ல போகிறாங்க, அதுதான் ரொம்ப ஒரு கவலையோடு இருக்காங்க எல்லா திமுக தலைவர்களும். ஏன்னா மார்ச் முதல் தேதி, அதாவது மார்ச் 10 தேதிக்குள்ளே இந்த டேட்ஸ் எல்லாம் வந்துடும், எலெக்ஷன் கமிஷன் டேட்ஸு. அதுக்கு முன்னதாக கட்டாயமாக இடி வந்து எந்த நடவடிக்கையெல்லாம் பெண்டிங் இருக்கோ அதை எல்லாத்தையும் முடிக்க பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கட்டும், எந்த மாநிலமாக இருக்கட்டும், பெண்டிங் மேட்டர்ஸ்லாம் இப்போ தீவிரமாக செயல்பட்டு வர்றாங்க. ஏன்னா இந்த அதுக்கப்புறம் உங்களுக்கு எலெக்ஷன் கோடு வந்துடும், இது வந்துடும். ஆனால் இடி தொடர்ந்து அவங்க செய்யறது செஞ்சுட்டு இருப்பாங்க. எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு ஒன்றும் பிரேக் கிடையாது. அவங்க என்ன ஆதாரம் கிடச்சிருக்கு அது தகுந்த மாதிரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் டிஎம்கே தலைவர்களுக்கு ஒரு பெரிய இது தானே, யார் இப்போ அடுத்தது என்ன மேட்டர் கொண்டு வராங்களோ. ஏன்னா ரெய்டு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பல தகவலை அவங்க ஆல்ரெடி சேகரிச்சுட்டாங்க. அவங்களோட ஆக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சுது. ஏன்னா இவரே சொன்னார்ல, நம்ம துரைமுருகனே சொல்லல, நம்ம ஆள் யார்த்தவர் தான் போட்டு கொடுக்குறாங்க, அதனால தான் இப்படி அவங்க பண்ணுறாங்க. அதாவது என்ன, அவங்க செய்யறதெல்லாம் கரெக்ட் இடத்துக்கு வர்றாங்க, கரெக்ட் ஆளை பிடிக்கிறாங்க. அதாவது இடி தரப்புலேருந்து சொல்கிறேன். அதனால் அவர் ஒரு விதமாக, அதாவது நாங்கள் பயப்படலை, எங்கள்கிட்ட ஒன்றும் மறைக்கிறதுக்கு இல்லைன்னு சொல்ல பார்க்குறாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் முதல்ல வந்த சந்தேகம் ஒன்றும் போகல இல்லையா? என்ன சந்தேகம் இருந்ததோ ஊழல் குற்றச்சாட்டுகளை பற்றி. அப்புறம் இதில் பாருங்க, இடி மேலே ஆக்ஷன் எடுக்கிறது. ஏன்னா இடி மேலேயே ஆக்ஷன் எடுத்து அந்த இவரை பிடிச்சி வச்சாங்கல்ல, அந்த ஒரு அவர் மேல அந்த திவாரி பிடிச்சி வச்சாங்க. அதுக்கு பிறகு அந்த மேட்டர் ஹைகோர்ட் போச்சு. ஸோ அதனால ஆல்ரெடி அது ஒரு இருக்குது. அதாவது நீங்கள் இடியை செயல்பட விடுறதுல அவங்கள பயமுறுத்த பார்க்குறீங்கன்னு கவுண்டர் கேஸ் போட்டீங்க. அதை தவிர்த்து அவங்க அலுவலகத்தில் நீங்கள் எந்த பேப்பர்ஸ் எதாவது வச்சுருக்காங்களான்னு அமைச்சருக்கு எதிராக அதை தேடுறதுக்கு தான் அவங்க போனாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு பாருங்க. ஏன்னா இடி எழுதி கொடுத்துருக்காங்க, எங்கள் அலுவலகத்தில் ஒரு ரெய்டு செஞ்சாங்க, ஸ்டேட் அதிகாரிகள் செஞ்சு அவங்க அந்த மந்திரிகளை அமைச்சர்களுக்கு சுலபமாக ஏதாவது நம்மள்கிட்ட என்ன இருக்குது, இடி கிட்ட என்ன ஆதாரம் வச்சுட்டு வர்றாங்க, அது கண்டுபிடிக்கிறதுக்காக செஞ்சான்னு வந்தது. அது ஒன்றும், அதுவும் ஒரு நெகட்டிவாக தானே போச்சு இல்லைங்க. நீங்கள் ஆட்சியில் இருந்துட்டு ஒன்று உங்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு, ரெண்டாவது அந்த ஊழல் விசாரணை நடக்கிற போது இடி போல ஏஜென்சிஸ் நீங்கள் அதை அவங்கள வேலை செய்யாவிட்டால் தடுத்தீங்க, அவங்க அதிகாரிகள் மீது நீங்கள் வழக்குகள் போட்டீங்க. இதுக்கு முன்னாடி இன்கம் டேக்ஸ் போன போது நம்ம செந்தில் பாலாஜி அவங்க குடும்பத்தினர் அவங்கள தாக்கினான்னு ஒரு மேட்டர் இருக்குது.
ஸோ இப்படிலாம் இருக்க பொழுது இப்போ எலெக்ஷன் வர வர இவங்களுக்கு கவலை ஒன்று தான் இருக்குது. டிஎம்கே கவலை என்னன்னா, நமக்கு எதிர்த்து இருக்கிற நம்ம ஒரு கரப்ஷன் இமேஜ் இருக்கு பாருங்க, டிஎம்கே அமைச்சர்களை பொறுத்து, அமைச்சர்கள் தலைவர்களை பொறுத்து, அந்த இமேஜ் நம்மளை எப்படி பாதிக்கும் பாராளுமன்ற தேர்தலில், அதுக்கு என்னெல்லாம் கரெக்ஷன் நம்ம பண்ணணும்னு பார்க்குறாங்க. ஆனால் முக்கியமாக என்ன இதுன்னா, இப்போ இவர் உதயநிதி ஸ்டாலின் நம்ம சேலம் மாநாடுல நீங்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு அதிக சான்ஸ் கொடுங்கன்னு. அதாவது என்னன்னா, இவங்க சீனியர்ஸே நீங்கள் இது பண்ணாதீங்க, புது புது தலைவர்களை கொண்டு வருவோம், புது முகங்களை கொண்டு வந்தால் என்ன ஆகும்னா, அந்த ஊழல் குற்றச்சாட்டுலாம் அங்கே சீனியர்ஸோட தான் இருக்குது. எது யங் பிரீடு, யங் லீடர்ஷிப்பு, இவங்க மேலே அந்த மாதிரி ஸ்ட்ரீட் பேக்ரவுண்ட் அப்படின்னு ஒரு கரெக்ஷன், இமேஜ் கரெக்ஷன் பண்ணலாங்கிறது ஒரு இது இருக்கும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி பாருங்க, நம்ம ஆக்டர் ஜோசப் விஜயோட அவர் கட்சி ஆரம்பிப்பது, ஆனால் 24ல ஒன்றும் செய்ய போறதில்ல, ஆனால் 26ல அவர் வருவேன்னு சொன்னது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே பார்க்குறாங்க, சரி நமக்கு எதிர்த்து பல இப்போ பிரச்சனைகள் வந்து சேலஞ்ச் இருக்கு, அதுல நம்ம எப்படி சமாளிப்போம் முதல்ல. ஏன்னா டிஎம்கே எதிர்த்து இருக்கிற ஒரு பெரிய இது என்ன கேட்டீங்கன்னா சேலஞ்சு, இந்த ஊழல் இமேஜ் தான் பெரிய விஷயங்க. மக்கள் பார்க்குறாங்க, இந்த 21க்கு அப்புறம் வந்த அரசு வந்த பிறகு ஊழல் அதிகமாயிருச்சா இல்லை குறைஞ்சு போச்சா? ஏன்னா அதிமுக செய்த ஊழலுக்கு எதிர்த்து வந்தேன்னு சொன்னாங்க, அதுக்கு பிறகு நிலவரம் எப்படி மாறி இருக்கு, மக்கள் மத்தியில் என்ன தோணுது, சில மேட்டர்ல ரொம்ப அதிகமாயிடுச்சு, சில மேட்டர்ல ஊழல் புடுங்கலா இருக்குது, காசு கொடுக்காம ஒண்ணுமே காரியம் நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு பல பேர் ஃபீல் பண்றாங்க. இல்லைங்க பாருங்க, அவருக்குன்னு ஒரு டெடிகேட்டட் ஃபேன்ஸ் இருக்காங்க. அவர் படங்களை பார்த்துட்டு அவரோட பர்சனாலிட்டி, அவரோட இது மேலே ஒரு இது இருக்குது. ஆனால் அது எப்படி அவர் கன்வெர்ட் பண்ணிக்க போறாரு தான் பார்க்கணும். ஏன்னா அதே மாதிரி ரஜினிகாந்துக்கும் இருந்தது, இருக்கு இன்னும் ரஜினிகாந்துக்கும் நல்ல இது இருக்குது. ஆனால் vijay இன்னும் யங், 49 வயசு தான் ஆகுது. ஸோ அவரோட ரசிகர்கள் எல்லாருமே young people and young voters அதிகமாயிட்டே போகிறாங்க. ஆனால் இவர் எடுத்திருக்கிற இது பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ போட்ட அறிக்கையில் என்ன மாதிரி பாலிசி கொண்டு போகிறாரு, என்ன மாதிரி அரசியல், அதில் இப்போதைக்கு அவர் சொல்றாரு என்னது, நான் ஜாதி அடிப்படையில் இருக்க அரசியல் எதிர்த்து இருக்கேன், மத அரசியலுக்கு எதிர்த்து இருக்கிறேன், ஊழலுக்கு எதிர்த்து இருக்கிறேன், தமிழ்நாடு ரொம்ப மோசமாக இருக்கு நிலைமை, அட்மினிஸ்ட்ரேட்டிவாகவும் மோசமாக இருக்குது. அதை தவிர்த்து என்னை கைடு பண்ணுற பிரின்சிபல்ஸ் வந்து நம்ம தந்தை பெரியார், காமராஜர், அப்புறம் நம்ம இந்திய அரசியல் சட்டத்தின் இதுவர் அவர், அதாவது father of Indian constitution doctor Ambedkar, இவர் 3 பேர் எடுத்திருக்காரு. அண்ட் அவரோட படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே மெசேஜ் யாருக்கு போகுது? தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ரொம்ப ஏழையாக இருக்கிறவர்கள், மீனவர்கள், ரொம்ப படு கஷ்டப்படுறவர்கள், அந்த மாதிரி கேட்டகரிஸில் தான் இவரோட இமேஜ் நல்லா இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அது தென் மாவட்டங்கள், அப்புறம் பல இந்த இடங்கள்லாம் எங்கே வந்து ஒரு பெரிய வளர்ச்சி பார்க்காத சில இடங்கள் இருக்குது. தமிழ்நாடு வளர்ச்சியில சில இடங்கள் ரொம்ப நல்லா வளர்ச்சியாக இருக்குது, அங்கே வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. சில மாவட்டங்கள் இன்னும் கொஞ்சம் பின்தாங்கி இருக்குது. அந்த மாதிரி அங்கே இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் இவர் ஒரு சேவியர் மாதிரி. But at the same time அவர் எதுக்கு இந்த நேரத்தில் எப்போ 24 எலெக்ஷனில் அவரோட கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம் எப்போ அவங்க வந்து கண்டெஸ்ட் பண்ண போகிறது இல்லையோ, கேண்டிடேட் யாரும் போட போகிறது இல்லை, எதுக்காக இப்போ அவர் அனௌன்ஸ் பண்ணார்? இதோட பர்பஸ் என்ன? இது அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பிறகு இவர் கூட இருக்கிற இவருக்கு ஃபாலோயர்ஸ், இவரோட ஃபேன்ஸ் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அவங்க வந்து இப்போ வரப்போகிற பாராளுமன்ற தேர்தலில் யாருக்காக ஓட்டு போடுவாங்க? அதுக்கு அவர் ஒன்றும் இண்டிகேஷன் கொடுக்கல. பார்க்கறதுக்கு அவர் டிஎம்கே, ஏன்னா அவர் சொல்கிறத பார்த்தோன்னா இப்போ ஆளுங்கட்சியோட நிலைமை வந்து அவர் ஆளுங்கட்சினால தமிழ்நாடு நிலைமை சரியில்லாத மாதிரி தான் ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அதாவது தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா என்ன, அவர் ஆல்ரெடி 2 கழக ஆட்சியை பார்த்துட்டாங்க. நம்ம திமுக அதிமுக பார்த்தாச்சு, அதுக்கு எதிர்த்து மனசு ஒரு அதிருப்தி இருக்குது. அதுக்கு எதிர்த்து தான் இவர் குரல் கொடுக்க போறாருங்கிறத இண்டிகேட் பண்ணிட்டார். அப்போ டிஎம்கேக்கு எதிர்த்து இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்து அவர் பார்த்தீங்கன்னா மத அரசியல்லாம் சொல்லும்போது அவர் பிஜேபியை குறி வைக்கிற மாதிரி இருக்குது. ஜாதி அடிப்படை அரசியல் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் அதை நீங்கள் நம்ம விடுதலை சிறுத்தைகளையும் சொல்லிக்கலாம், அதை சொல்கிறாரா பாட்டாளி மக்கள், ஏன்னா இவங்கெல்லாம் அடிப்படையாக ஒரு ஜாதி பேஸ் தான் அவங்களுக்கு important. But at the same time பார்த்தீங்கன்னா இவர் வந்து இப்போதைக்கு எல்லா ஃப்ரண்ட்டும் திறக்க மாட்டார். இப்போதைக்கு அவர் மௌனமாக தான் இருக்கார். அவரோட பாப்புலாரிட்டி பில்டப் பண்ணுறாரு, அதுவும் சொல்லிட்டாரு. 2 படம் முடிந்த பிறகு இப்போ கோட்டுன்னு ஒன்று வரப்போகுது, அதுக்கு நடந்துட்டு இருக்கு. அது முடிஞ்ச பிறகு இன்னொரு படம் சொல்கிறாரு, அதாவது 69 தளபதிங்கிறது. அப்புறம் இந்த பட உலகத்தில் நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா, எந்த ஆக்டர்ஸாக இருந்தாலும் சரி, அதில் டாமினேட்டிங் ஃபைனான்ஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஓட கனெக்டட் இவங்க தான் ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸாக இருக்காங்க. அது சன் பிக்சர்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம உதயநிதியோட ஃபிலிம் ப்ரொடக்ஷன் ஹவுசஸாக இருக்கட்டும், இவங்க தான் கனெக்டட் இதில். அதனால் எந்த ஆக்டருமே அவங்க ஒரு அரசியல் வரணும்னா அவங்க பட விஷயங்கள்லாம் முடிச்சுட்டு தான் வரணும். ஏன்னா அதோட தொடர்ந்து, ஏன்னா இப்போல்லாம் பாருங்கள் படத்துக்கு எக்கச்சக்க செலவாகுது. எந்த படமே 300-400 கோடி குறையாமல் இல்லை. இப்போ லியோ, இந்த லியோகர் படமே 350 கோடிங்கிறாங்க, அது சம்பாதிச்சது 650ங்கிறாங்க, 650 கோடிங்கிறாங்க, டபுள். ஸோ தமிழ் உலகத்தில் இன்னைக்கு ஒரு பட தயாரிப்புக்கு எக்கச்சக்க பணம் தேவை. அந்த மாதிரி பணம் யார்கிட்ட இருக்குன்னா பிக் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பிக் கேபிட்டலிஸ்ட். அவங்க யார்? முக்கால்வாசி பேர் இப்போ மாறன் பிரதர்ஸ் இருக்காங்க. இப்போ நான் சொன்ன உதயநிதி நடத்தும் கம்பெனி, இல்லை பல பல ஃபில்ம் மேக்கர்ஸ் ஆர் ப்ரொடியூசர்ஸ் யார் ரொம்ப கனெக்டடாக இருக்காங்க டிஎம்கேக்கு. ஸோ ஒரு காரணம் சொல்றது என்னன்னா, ரஜினிகாந்த் கூட பின்வாங்கிய காரணம் இது ஒரு காரணம் இல்லை. எப்போ அவர் படத்துக்கெல்லாம் இவ்வளோ அவர் கடன் வாங்கி, ஏன்னா அவர் பார்ட்லி ப்ரொடியூசராகவும் இருப்பார், டிஸ்ட்ரிபியூஷன்லேயும் அவர் இது பண்ணுவார் ரஜினிகாந்த். ஸோ அதனால் அவரோட ஃபைனான்ஸ் எங்கேயோ இந்த ஃபில்ம் மேக்கர் இந்த பெரிய கம்பெனிஸோட இன்வால்வ் ஆனதுனால எந்த நிமிஷமும் அவர் மேலே ப்ரெஷர் போட்டு அவரை பின்வாங்க வைக்க முடிஞ்சுதுன்னு தான் சில பேர் சொல்கிறாங்க. யார் ப்ரெஷர் போட்டாங்க தெரியாது. ஆனால் அவர் தன்னோட ஹெல்த் காமிச்சார், எனக்கு ஹெல்த் சரியில்லை, இந்த ஹெல்த்தில் நான் வந்து எனக்கு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, என் குடும்பத்தினர் சொல்கிறாங்க, இவ்வளோ நீங்கள் பண்ணாதீங்க சொல்லி பின் வாங்கிட்டார். அதில் பாருங்க பல பேர் ஏமாந்து போனாங்க. ஏன்னா ஆன்மீக அரசியல் சொல்லி வந்தார். பட் விஜய இப்போ என்ன சொல்றாரு, இந்த படம் முடித்த பிறகு வேற எந்த புது படத்தில் நடிக்க போறதில்ல, அரசியலும் என்னோட பட நடிப்பும் தொடராது, இது தனித்தனியா இருக்கும். இதெல்லாம் புதுசுங்க. ஏன்னா எம்ஜிஆர் கூட தொடர்ந்து படத்தில் நடிச்சிருந்தார் அரசியல் நல்லா வந்த பிறகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற தலைவர்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கமல்ஹாசன் பண்ணிட்டு இருக்காரு. பட் மற்ற தலைவர்களும் இவருக்கு வித்தியாசம் என்னன்னா, ஒரு புதுசாக நம்ம என்ன பார்க்குறோம்னா, actor vijay வந்து இல்லை நான் ஒரு தரம் அரசியலில் வந்த பிறகு பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டேன், ஃபிலிம்ஸ் பின்னாடி திரும்பி பார்க்க மாட்டேன்ட்டார். அது ஒரு விதமான ஒரு என்ன சொல்லலாம்னா ஒரு வாக்குறுதி மாதிரி எடுத்துப்பாங்க ஃபேன்ஸ். பட் கூடவே என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, டெல்லி அளவில் நான் சொல்கிறேன், டெல்லியில் பிஜேபியில் பல வட்டாரங்களில் பேசிக்கிறது என்னன்னா, vijay வந்து vijay வரத்துனால யாருக்கு பாதகம் யாருக்கு சாதகம் பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ அவர் சொல்லும் போது ஆன்டி டிஎம்கே பேசுறாரு. ஏன்னா அதில் ஒரு ஆன்டி டிஎம்கே எலிமெண்ட் இருக்குது. பட் அவர் என்ன பண்ண போறாரு, டிஎம்கே எதிர்த்து எத்தனை ஓட்டு இருக்குதோ அது சிதற போறது. ஏன்னா அவர் வந்த பிறகு அது சிதறும். அந்த மாதிரி எப்பெல்லாம் ஓட்டு சிதறதோ, அதாவது ஆப்போசிஷன் ஓட்ஸ் டிவைட் ஆகுதோ, அது லாபம் வந்து டிஎம்கேக்கு வருதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதனால என்ன சந்தேகம்னா, இப்போ வந்து இவர் எங்கேயோ ஒரு இடத்துல டிஎம்கேக்கு ஒரு பி டீமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இது இது இப்போ அது பி டீம் நம்ம அடிச்சு சொல்ல முடியாதுன்னு சொல்லக்கூடாது. காரணம் என்னன்னா, போக போக என்ன ஆகுதுன்னு பார்க்கணும். இவர் எவ்வளோ இதுவாக சீரியஸாக எடுத்துக்கிறாரு. இங்க பாருங்க, 26 தேர்தலில் டிஎம்கே தரப்புல இந்த face will be Udhayanidhi Stalin, அதில் சந்தேகமே இருக்காது. He'll be the future of DMK. அப்படி இருக்கும் பொழுது அது எதிர்த்து எந்த இது பார்க்க போறோம் நம்ம? இப்போ அண்ணாமலை பிஜேபி தரப்புலேருந்து அவர் சினிமாக்காரர் இல்லை, அவர் பின்னாடி சினிமா ஃபேன் இல்லை, is a political person, IPS officer இருந்தார் கர்நாடகாவில். அதுக்கு பிறகு இதுவரையில் அவர் கட்சிக்காக கிரவுண்ட் லெவலில் வேலை செஞ்சு மக்களோட தொடர்பு ஏற்படுத்தி பண்றாரு. அவரோட பொலிட்டிக்கல் இதை என்ன சொல்றாரு, நம்ம பிஜேபியோட என்ன பொலிட்டிக்கல் பிலாசபியோ என்ன பொலிட்டிக்கல் பாலிசியோ அதை எடுத்து மக்களிடம் சொல்றாரு. அதுல பிரதமர் மோடியோட தலைமையில என்னெல்லாம் நடந்திருக்கு, கொண்டு இருக்கிறது.
அதை எடுத்து மக்களிடம் சொல்றார். ஸோ அவர் பிஜேபி டிஎம்கேக்கு ஒரு பெரிய த்ரெட். நீங்க அதை இளைஞர் மாநாடுலேயே பார்த்தீங்க, சேலத்துல பல முறையாக எல்லா தலைவர்களும் பேசுறது பிஜேபி பத்தி தான். தட் பிஜேபினால நம்ம கட்சிக்கு, ஆட்சிக்கு, கொள்கைக்கு எல்லாத்துக்கும் ஒரு சேலஞ்ச் வருது, அதுக்கு எதிர்த்து நம்ம செயல்பட வேண்டும். பிஜேபி பேர் தான் அதிகமாக எடுத்துட்டாங்க. அதிமுக பேர் என்ன எடுத்துட்டு ஒரே ஒரு தான் ஸ்டாலின் என்ன சொன்னாரு, இவங்க வந்து பி டீம் பிஜேபியோட, பிஜேபிக்கு இது ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. ஸோ டிஎம்கே பொறுத்தவரையில் மெயின் ரைவல் is BJP. vijay வந்த பிறகு அவர் இந்த ஆப்போசிஷன் ஸ்பேஸில் நுழையும் பொழுது இது கட்டாயமாக பிஜேபி இப்போ அண்ணாமலை தலைமையிலையும் இப்போ அதிமுக நம்ம எடப்பாடி தலைமையிலையும் செயல்பட்டு இருக்கு. அதை தவிர்த்து ஸ்பிளிட்டர் குரூப்ஸ் இருக்குது. பட் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகள் ஓட்டு உடையறதுக்கு தான் அதிகமாக சான்ஸ் இருக்கு. அன்லெஸ் அவர் அவ்வளவு பெரிய ஃபோர்ஸ் ஆயிடுறாரு, அது டிஎம்கே அப்புறம் த்ரெட்டாக போயிடுது. கம்ப்ளீட்டா யூத் எல்லாம் டிஎம்கேல ஷிஃப்ட் ஆயிட்டாங்கன்னா அப்ப நீங்க சொல்லலாம் vijay வந்து டைரக்டா உதயநிதிக்கு ஒரு பெரிய சேலஞ்ச். அது அவர் அரசியல் வந்த பிறகுதான் தெரியும். அவர் இப்போதைக்கு வரப்போறது இல்லை. இந்த படப்பு இதெல்லாம் முடிஞ்சிச்சு வச்சுக்கோங்க, இந்த தளபதி 69 இதெல்லாம் முடிந்த பிறகு அந்த கணக்கெல்லாம், அந்த ஃபில்ம் கணக்கு, அந்த கொடுத்தல் வாங்கல் கணக்கெல்லாம் முடிந்த பிறகு அவர் அரசியலில் பிரவேசம் பண்ணுவார். அதில் அவங்க கட்சிக்காரங்க யாரெல்லாம் டிவியில் வந்தாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் அவ்வளோ மெச்சூர்டாக அவங்க ஆர்டிகுலேட் பண்ண முடியல. ஏன்னா இன்னும் அந்த மேட்டர்லாம் டிஸ்கஸ் ஆகலன்னு தெரியுது நன்னா. ஏன்னா அவங்க பல டிவி டிபேட்ஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் உங்களுக்கு என்ன ஐடியா கிடைக்குதா? ஏதாவது கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ இதுதான் அவர் எல்லாத்துக்கும் நாங்கள் எதிர்த்து இருக்கிறோம், அதிமுகவுக்கு எதிர்த்து இருக்கோம், திமுக எதிர்த்து இருக்கோம், பிஜேபிக்கு எதிர்த்து இருக்கிறோம், ஜாதி அடிப்படை அரசு எல்லாருக்கும் எதிர்த்து இருக்கோங்கிறாங்க. அப்போ எல்லாருக்கும் எதிர்த்து இருந்தாலும் எல்லாரும் உங்களுக்கு ரைவல்ஸ் ஆயிடுவாங்க. தமிழ்நாட்டில் பாருங்க, டிஎம்கேவா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், கூட்டணி இல்லாம இப்ப தேர்தலை சந்திக்கிறதுக்கு அவங்க பயப்படுறாங்க. எந்த கட்சியா இருந்தாலும், எந்த கட்சியா இருந்தாலும் இப்ப கூட்டணி ஒரு தமிழ்நாடு அரசியலுக்கு ஒரு வெரி இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் ஆயிடுச்சு. அப்படி அதை பார்க்கும் பொழுது இவர் vijay வந்துட்டு யாரோட இது போடுவாரு, யாரோட கை கொடுத்துப்பாரு, இல்லை இனிஷியலா எல்லாரும் சேலஞ்ச் பண்ணிட்டு போனா எப்படி அவர் அட்ராக்ட் பண்ணுவாரு? சினிமால ஒரு இமேஜ் வேற விஷயங்க. அரசியல் வரும்போது யாரை கூட சேர்த்துக்கிறாங்க, அவர் கூட இருக்கிறவங்களுக்கு என்ன அரசியல் அனுபவம் இருக்கிறது? சரி, இவருக்கு அனுபவம் இல்லாம இருக்கலாம், ஆனா கூட இருக்கிறவங்களுக்கு அரசியல் அனுபவம் வேணுமே. இதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு என்ன தோணுதுன்னா, அவரு வாட்ச் பண்றாரு. லோக்சபா தேர்தல், நம்ம பாராளுமன்ற தேர்தல் 24ல எப்படி போகுது? இதுல பாருங்க, கமல்ஹாசன் பாருங்க, எதுக்கு நான் சொல்ல வரேன், டிஎம்கேக்கு அதாவது எதிர்கட்சிகள் ஓட்டு உடைஞ்சிச்சுன்னா இல்ல சிதறிச்சுன்னா அது லாபம் வந்து எப்போதுமே ஆளுங்கட்சிக்கு தான். அதாவது இந்த கேஸ்ல அது டிஎம்கே. இப்போ கமல்ஹாசன் வந்தாரு, மக்கள் நீதி மையம்னாரு.
அப்ப அவர் முதல்ல சொல்லும்போது டிஎம்கே எதிர்த்து பேசுற மாதிரி இருந்துச்சு. ஆனா அவர் பாருங்க, அவருக்கு ஓட்டு வந்தது, ஆனா சீட்டு வரல. அண்ட் போக போக பார்த்தீங்கன்னா அவங்க குரூப்புக்குள்ளே நிறைய பேர் டிசப்பாயிண்ட் ஆயிட்டாங்க. ஏன்னா அவர் சொந்த சீட்டே அவரால் ஒன்றும் பண்ண முடியல. இப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இப்ப டிஎம்கேக்கு நெருங்கி போயிட்டாரு. ராகுல் காந்தி கிட்டே பார்த்து பேசிட்டு இருக்காரு. அவர் என்ன, ஒருவேளை அவங்க ஏதாவது ஒரு சீட்டு கிடைச்சுன்னா he may like to contest, Lok Sabha contest பண்ணி பார்ப்பாரு. இந்த கூட்டணி மூலமா ஜெயிச்சு வந்தார். அவரோட கேரியர்ல, ஒரு பொலிட்டிக்கல் கேரியர்ல he may become member of parliament. But அவர் வந்த பொழுது அது என்ன ஆயிடுச்சு, அது வந்து it only Broek தான். இப்ப பாருங்க, அவர் தேர்தலில் வந்தபோது என்ன ஆச்சுன்னா, அது only helped the division of votes. ஏதோ ஒரு விதத்துல அது திமுகவுக்கு சாதகமாக தான் போச்சு, காங்கிரஸுக்கு சாதகமாக தான் போச்சு. அப்புறம் பல முறை போய் ராகுல் காந்தி செஞ்சுட்டு வந்தாரு. அவர் கொள்கையெல்லாம் சொல்ற கொள்கையை பார்த்தீங்கன்னா, அந்த கொள்கைக்குள்ள ராகுல் காந்தி இப்ப என்ன காங்கிரஸ் என்ன ஊழல் செய்யலையா? காங்கிரஸ் ஊழல் எவ்வளவு கிட்டக்க, அதுக்கு ஏதாவது குரல் கொடுத்தாரா? எத்தனை ஸ்கேம் ஆச்சு? யூபிஏ 10 ஆண்டு காலம், அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி காலத்துல ஏதாவது சொல்லியிருக்காரா? ஒன்றும் சொல்லலையே. அதனால அவருக்கு திருப்பி திருப்பி என்ன ஒரு லெஃப்ட் மாதிரி ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு. பெரியார் கொள்கை இப்போ இருக்கிற மாதிரி ப்ரொஜெக்ட். ஏன்னா இதெல்லாம் அட்ராக்ஷன். இப்ப நீங்க தமிழ்நாடு அரசியல்ல பெரியார் பேர் எடுக்கணும், நீங்க அறிஞர் அண்ணா பேர் எடுக்கணும், காமராஜர் பேர், இதெல்லாம் எடுத்தானா சரி, அந்த அவரை இது பண்றவங்க, அவரை கூப்பிடுறவங்க எல்லாம் நம்ம கிட்ட அட்ராக்ட் ஆவாங்கன்னு சொல்லி பேர் எடுக்கிறாங்க. பட் கடைசி அரசியல் என்ன, திருப்பி டிஎம்கேவோட காங்கிரஸோட தானே இருக்கீங்க.